இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட பழைய ஃப்ரிட்ஜு. அது இப்போ என்னாச்சுன்னா, என் பையன் அது கத்திரிக்கோலை வச்சு குத்திட்டான். குத்துனதுனால அதோட அந்த ஐஸ் பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் ஆனால் அது வந்து பார்த்தா எலக்ட்ரீஷியன் அந்த ரெஃப்ரிஜரேட்டர் சரி பண்ணுவாங்களா, அவங்க வந்து பார்த்துட்டு அந்த பாக்ஸை ஃபுல்லாக மாற்றணும், மாற்றினா தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அது ரொம்ப நாளாக ஒரு ஓப்பன் பண்ணாம வச்சனால அதை பார்த்தீங்கன்னா அப்படியே காளான் பூத்து போயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வர சொல்லி அவரை ரெஃப்ரிஜரேட்டர் சரி பண்ணுறவங்க வர சொல்லிட்டு அப்புறம் திரும்பி சரி பண்ணோம். சரி பண்ணப்ப அந்த பாக்ஸ் சரி பண்ணுறதுக்கு 3500 ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மத்தியானமே வந்துட்டு எல்லாத்தையும் மாற்றி கொடுத்தாங்க. புது பாக்ஸ் வந்து மாற்றிட்டு சரி பண்ணி கொடுத்தாங்க. எலக்ட்ரீஷியன் வந்து வேலை பார்த்து கொடுத்தாங்க.
நம்ம ரொம்ப பைத்தியம் மாதிரி.
அது பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு மினிமம் 1 ஹவர் ஆயிருக்கு. அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு அதே சைஸில் வேறு பாக்ஸ் மாற்றி வந்து கொடுத்துட்டு இங்கே சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த கேஸ்லாம் ஃபுல்லாக பழைய ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுல, அந்த ஃபுல்லாக பழைய கேஸ்லாம் ஃபுல்லாக வெளில எடுத்துட்டு திரும்ப புது கேஸ்லாம் ஃபுல்லாக ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அந்த கட் பண்ணதெல்லாம் திரும்பி ரீ ஃபஸ்ட் டைம் திரும்பி புதுசாக மாற்றி கொடுத்தாங்க. மாற்றி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வேலை முடியறதுக்கே எப்படி 1 ஹவர் ஆயிருக்கும். என் பையன் பண்ண ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது அந்த வேலை செய்யற குத்தி அந்த இதை பாக்ஸ் வீணாக்குறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது 1 ஹவருக்கு மேலே ஆயிருக்கு. 2 பேர் வேலை பார்த்துருக்காங்க அந்த ஃப்ரிட்ஜை கேஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி புதுசாக வேற கேஸ் உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு அந்த பாக்ஸையும் ஃபுல்லாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னோட ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேஸ்லாம் மாற்றிட்டாங்களா. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபுல்லாக அங்கே ஃபங்கஸ் க்ரோத் ஆயிருந்துச்சுல, அதெல்லாம் வந்து டிடர்ஜென்ட் லிக்விடை வச்சு நல்லா ஃபுல்லாக அந்த டஸ்ட்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக அந்த பாக்ஸ் இருந்த இடத்துல இருந்த அந்த எல்லா செல்ஃப்ஸு உள்ள எல்லாத்தையும் எடுத்து வெளில எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பி நல்லா அதை சன்லைட்டில் நல்லா காய வச்சுட்டு திரும்பி அந்த உள்ளே உள்ள செல்ஃப்ஸும் நல்லா தொடச்சிட்டு இந்த லிக்விடை வச்சு நல்லா தொடச்சிட்டு நல்லா திறந்து வச்சு நல்லா காய வச்சதுக்கப்புறம் தான் அந்த ஸ்மெல் போணுச்சு, அந்த ஃபங்கஸ் ஸ்மெல் போனது. அதுக்கப்புறம் தான் அதை எல்லாத்தையும் அந்த திரும்பி எல்லா பாக்ஸு அந்த எல்லா ட்ரே எல்லாம் எடுத்து ஃபிட் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அந்த ஃப்ரிட்ஜ் நல்லா நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்லாம் மாற்றினதுக்கப்புறம் அது நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிட்டு. ஃப்ரிட்ஜ் நார்மலாக எப்பயும் போல் பழைய ஃப்ரிட்ஜாட்டம் நல்லா.